கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தின் நான்காம் தேதி வியாழக்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம், the book of Proverbs chapter four verse seven, ஏழாம் வசனம். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி. என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். Wisdom is supreme. So acquire wisdom, and whatever you may acquire, gain understanding. Wisdom is supreme. பாருங்கள், it is the principal thing. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானவைகள். நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம் காசு, பணம், சாப்பாடு. கவனிங்க, இதை தாண்டின விஷயங்கள் இருக்கின்றன. காசு, பணம், சாப்பாடு, தூக்கம், இவை தாண்டின மேன்மையானவைகள். அதைத்தான் பைபிள் அழகாய் சொல்லுகிறது. Wisdom is the principal thing. It is supreme. ஞானமே முக்கியம். ஆகவே ஞானத்தை சம்பாதி, கெட் விஸ்டம். என்னத்தை சம்பாதிச்சாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். எதை வேணாலும் நீங்க சம்பாதிக்கலாங்க, ஆனால் ஒரு புத்தி இருக்கிறது அல்லவா, அந்த புத்தியை நாம் ஒவ்வொருவரும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும்.
Get insight. இந்த இன்சைட் நம்ம வாழ்க்கையில ஒரு வெளிச்சமா தெரியணும். புத்தி மக்கள் கேட்டுருவாங்க பாருங்களேன், புத்தி இருக்குங்களா, கொஞ்சம் கூட அவருக்கு புத்தி இல்லையே. அது போல நம்மை மனிதர்கள் பேச அனுமதிக்க நாம் கூடாது. ஆகவே கெட் விஸ்டம், ஞானத்தை சம்பாதியுங்கள். எப்படி ஐயா ஞானத்தை நான் சம்பாதிக்க முடியும்? பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல், the fear of the Lord. அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அதுவே ஞானத்தின் ஆரம்பம். The fear of the Lord is the beginning of wisdom. தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஞானத்துக்கு ஆரம்பம். ஆச்சரியமாயிருக்கிறது அல்லவா? அநேகர் மருந்துகளை சாப்பிடுகிறார்கள், பலவிதமான மெடிடேஷன்ஸில் ஈடுபடுறாங்க, பல பயிற்சிகளை எடுக்கிறாங்க. கவனிங்க, கடைசியில் ஒரு ஞானமும் இல்லை, மதியீனமான முடிவுகளை செய்கிறாங்க. ஆனால் தேவனுக்கு பயப்படும் பொழுது தேவன் நமக்கு ஞானம் தருகிறார், புத்தியையும் அருளுகிறார். அன்பானவர்களே, அவர் கொடுக்கிற ஞானமும் புத்தியும் நம்மை வாழ வைக்கும். வாழ்விற்கான ஞானம், வாழ்விற்கான புத்தி. Praise the Lord. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.